தமிழக வெற்றி கழகத்தின் மாநில மாநாடு வெற்றி பேரணியில் தமிழ்நாடு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று அன்று மதுரையில் நடைபெறுகிறது. நம் வெற்றி தலைவர் அழைக்கிறார், அனைவரும் வாரி.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் இப்போ பெரும்பாலும் நிறைய பேர் கேட்குற கேள்விகள், தமிழக வெற்றி கழகம் யார் கூட கூட்டணி, ஜெயிக்க வாய்ப்புகள் இருக்கா, ஜெயிச்சிடுமா, இந்த மாதிரி நிறைய பொதுமக்கள் நம்ம வெளியே போனாலே நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறனால நிறைய கேள்விகள் வருது. இது டே பை டேவா, அதாவது கட்சி ஆரம்பிச்சுலேருந்து இது வரைக்கும் அந்த கேள்விகள் இருக்க தான் செய்யுது. டே பை டேவா இப்போ நம்ம மாநாடும் அனௌன்ஸ் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வர கேள்விகளெல்லாம் விஜய் யார் கூட சேர போகிறாரு, கண்டிப்பாக அவர் ஜெயிச்சிருவார் போல இருக்குது, ஏன்னா கூட்டணி, இந்த கேள்விகள் நிறைய இடத்துல இருக்குது. ஸோ வீடியோ பார்க்குறவங்களுக்கும் ஒரு சில பல கன்ஃபியூஷன்ஸ் இருக்கலாம். ஸோ அதோட கிளாரிஃபிகேஷன் நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை பற்றி நம்ம ஷேர் பண்ணுவோமேன்றது தான் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் மாநாடோட வேலைகள் பயங்கரமாக போயிட்டுருக்குங்க. நிறைய சூப்பரான இன்சிடென்ட் நடந்திருக்கு, உள்ள நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதை கேட்கும் போதும் அந்த விஷுவல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ உடனே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் பொதுமக்களுக்கும் இதை தெரியப்படுத்தி ஆகணுன்றனால தான் இந்த வீடியோ பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூட்டணி தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது இதுதான், யார் யார் கூட கூட்டணி சேர போகிறா, எந்த கூட்டணி ஜெயிக்க போகுது. ஸோ இந்த வாட்டி நாலு முனை தேர்தல் இருக்க போகுது. அதாவது திமுக கூட்டணி ஒன்று, அதிமுக பிஜேபி கூட்டணி ஒன்று, இன்னொன்று சீமான் அவர்கள் தனிச்சு வர்றாரு அவர் ஒன்று, இன்னொன்று தமிழக வெற்றி கழகம். இந்த நாலு டீமாக இருக்க போகுது. நாலு டீமில் யார் ஜெயிக்க போகிறா, கொஞ்சம் வித்தியாசமான அரசியலாக இருக்க போகுதுன்ற மாதிரி எல்லாருமே பேசுகிறாங்க. நம்ம தலைவர் சொன்ன மாதிரி இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிஜமாலே தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ கூட்டணிகள் நிறைய பேர் சொல்கிறாங்க, கூட்டணி இருந்தால் தான் ஜெயிக்க முடியும், கூட்டணி இல்லைன்னா வாய்ப்புகள் இல்லை. என்னை பார்த்து கேட்குற நிறைய பேரும் சொல்கிறாங்க, நீங்கள் இவ்வளோ பெரிய பலத்தோட வரீங்க, உங்கள் கூட ஒரு நாலஞ்சு கூட்டணி இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ அப்போ தான் இந்த அரசியல் உள்ள நல்லா இறங்கி உள்ளே விசாரிக்கும் போது தெரிஞ்சுது, திமுக சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி இல்லாமல் வெற்றி பெற்றதே கிடையாது அவங்க. ஸோ அவங்க கூட்டணி அவங்களோட பலமே என்னன்னு தெரியுமா? திமுகவோட மிகப்பெரிய பலமே அவங்க கட்சிக்காரங்களும் அவங்க பண்ண நல நலத்திட்டமோ அவங்க பண்ண சேவைகள்லாம் கிடையாது. அவங்க கூட இருக்கிற அந்த கூட்டணி, அந்த கூட்டணிக்குள்ளே சுற்றி அதுக்குள்ளே ஒளிஞ்சிருந்து தான் அவங்க இவ்வளோ நாள் வெற்றி பெற்றிருக்காங்கன்னும் போது கூட்டணி இல்லைன்னா அவங்க திமுகன்ற ஒரு கட்சியே இருக்காது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சூழல் இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்மக்கிட்ட எல்லாருமே கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு பார்க்குறேன். தமிழக வெற்றி கழகம் எங்கள் தலைவர் தளபதி ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அவரை முன்னிலை நிறுத்தி தான் நம்ம இவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். எந்த காரணத்தினாலும் செயற்குழு மீட்டிங்லேயும் அது நாங்கள் நம்ம நிறைவேற்றின விஷயம்தான். எந்த காரணத்தினாலும் எந்த சூழ்நிலை வந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி விஜயண்ணன் தான் சிஎம் கேண்டிடேட். அதில் எந்த மாற்றமும் இல்லை. மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் எங்கள் அண்ணன் விஜயண்ணன் தான். அதில் எந்த சேஞ்சுமே கிடையாது.
எவ்வளோ பெரிய கூட்டணி யார் எங்கள் கூட வந்து சேர்ந்தாலும் ஸோ விஜயண்ணனை முன்னிலை நிறுத்தி தான் தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்க போகுது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவர் சொன்ன மாதிரி ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்திலையும் பங்கு அது இருக்கும். ஆனால் சிஎம் கேண்டிடேட் எங்கள் தலைவர் தளபதி விஜய் அண்ணன் தான். காரணம் என்னென்னா அவருக்கு இருக்கிற அந்த செல்வாக்கும் அவருக்கு இருக்கிற அந்த பவர்ஃபுல் தொண்டர்களும். ஸோ மாநாடும் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு விக்கிரவாண்டியில் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சதுன்ட்டு. அதை விட டபுள் ட்ரிபிள் மடங்களாக மதுரையில் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது யார் வரப்போறா? அதிமுக தான் பிஜேபியோட போயிடுச்சுல, பிஜேபி கூட நாங்கள் சேர மாட்டோன்றது ஆணித்தரமாக எங்கள் தலைவரே சொல்லிட்டாரு. திமுக தான் எங்கள் எதிரின்றதையும் ஓப்பனாக அடிச்சிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் அதிமுக எப்படி வரும் எல்லாருமே கேட்குறாங்க. விடுதலை சிறுத்தை எப்படி வரும், இல்லை வேற கட்சி எப்படி வரும், இவங்க எப்படி வருவாங்க, இந்த கேள்விகள்லாம் நம்மளை சுற்றி போயிட்டே இருக்கு. ஸோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி மதுரையில் மாநாடு நடக்க போகுது. அது எல்லாருமே பார்க்க தான் போகிறீங்க, நிறைய மக்கள் பார்க்க தான் போகிறீங்க. இப்போ நீங்கள் இந்த பேசுகிற இந்த விஷயங்கள்லாம் இருக்குது தெரியுமா? விக்கிரவாண்டி மாநாடுக்கு முன்னாடி மக்கள் என்ன பேசிகிட்டு இருந்தாங்க? விஜய் அவர்கள்லாம் அரசியலுக்கு வந்தால் ஒர்க் அவுட் ஆகுமா, அவர் பேசுவாரா, சைலண்டான பார்ட்டியாச்சே, அவர் அரசியல் வந்து எதிர்த்து பேச அந்த வாய்ப்புகள்லாம் இருக்கா, நிறைய பேர் பேசியிருந்தாங்க. என்னைக்கு மாநாடுல அவர் மைக்கை பிடிச்சி அங்கே மக்கள் முன்னாடி அவ்வளோ விஷயம் பேசினாரோ அதுக்கு அடுத்த நாள்லேருந்து அவர் ஒரு தலைவராக உருவாயிட்டார். நிறைய மக்கள் ஆமாப்பா அவர் வந்துருவார்ப்பா, அவரோட பேச்சு பயங்கரமாக இருந்திருப்பா, ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்து நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ அந்த ஒரே மாநாடு ஸ்பீச்சில் அவர் டோட்டல் தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய பேரோட தாட்ஸை மாற்றினார். ஸோ இந்த ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதி எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே ரெண்டாவது சக்ஸஸ்ஃபுல் மாநாடு எனக்கு தெரிஞ்சு வேறு எதனா கட்சி போட்டிருக்காங்களான்னு தெரியல. ஆனால் நிறைய விஷயம் இப்படி பேக் டு பேக் நடக்கும்போது மக்கள் மத்தியிலே யோசிக்கிறாங்களே, ஸோ இந்த தம்பி ஏதோ பண்ண வந்திருக்காரு, இவ்வளோ கோடியை விட்டுட்டு வந்திருக்காரு. ஸோ இந்த எல்லா கால்குலேஷன்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த மாநாடுக்கு அப்புறம் கண்டிப்பாக மாற அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி டிசம்பர் வரைக்கும், செப்டம்பர் டு டிசம்பர் சுற்றுப்பயணம், அது விஜயனே ஓப்பனாக சொல்லிட்டார் அன்றைக்கி மீட்டிங்கில். செப்டம்பர்லேருந்து மக்களை சந்திக்க போகிறோம், மக்களோட இருக்க போகிறோம், மக்கள் பிரச்சனையை பார்க்க போகிறோம், அதை பேச போகிறோன்றத போல்டாக சொல்லிட்டாரு. ஸோ அந்த ட்ராவல் எப்படி இருக்க போகுது, அது அவர் எப்படி முன்னெடுக்க போகிறாரு, ஸோ அவர் ஒரு இடத்துல வந்தால் எந்த அளவுக்கு கூட்டம் கூடும், எந்த அளவுக்கு மக்கள் அவரை பார்க்க வராங்க. வெறும் ரசிகர் மட்டும் கிடையாதுங்க, அவரோட பேச்சில் ஈர்ப்பு, அதாவது ஆடியோ லான்ச் ஸ்பீச்செல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதுக்காகவே தனி ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு விஜய் மாநாடுக்கு அப்புறம் சுற்றுப்பயணம் இருக்க போது. ஸோ டிசம்பருக்குள்ளே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும், அதாவது திமுக கூட இருக்கிற நிறைய கூட்டணி இருக்காங்களா அவங்க பார்ப்பாங்க, ஏடிஎம்கே கூட இருக்கிற கூட்டணிகள் நிறைய பேர் இருக்காங்க அவங்க பார்ப்பாங்க. ஸோ சீமான் அவர்கள் எல்லாருமே அதை பார்க்க ஆரம்பிப்பாங்க. என்னடா விஜய் அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு கிரேஸ் இருக்கே, எம்ஜிஆரை பார்க்குற மாதிரி ஒரு விஷயம் வருதேன்றதை அவங்களுக்குள்ளே அதை எங்கள் தலைவர் வர வைப்பார். ஸோ ஆனால் நாங்கள் அவர் கூட ட்ராவல் பண்ணுறனால அவரோட பேச்சு, அவரோட நடவடிக்கைகளை எங்களுக்கு தெரியுது, இந்த மனுஷன் ஏதோ ஒரு மேஜிக் பண்ண போறாரா, இல்லைனா சினிமா துறையவர்கள் அவர் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ அவரோட உழைப்பும் அவரோட சின்சியரிட்டியும் தான் அவர் இந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. ஸோ அதே உழைப்பும் சின்சியரிட்டியும் பார்த்தீங்கன்னா டிசம்பருக்குள்ளே உங்கள் எல்லாருக்குமே தெரியப்படுத்தப்படும். திமுகலேருந்து எத்தனை பேர் புடிங்கின்னு வர போகிறாங்க டிசம்பர் மாதம்ன்றதை வெயிட் பண்ணி பாருங்க. ஆனால் ஆல்ரெடி திமுக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அவங்க இரநூறு சீட்டு திமுகவில் இருக்கிறவங்களுக்கு தான் கொடுக்க போகிறாங்க. மீதி இருக்கிற முப்பத்தி நாலு சீட்டில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு ஒரு இருபது சீட்டு பிளான் பண்ணியிருக்காங்களா. மீதி இருக்கவங்களுக்குலாம் சிங்கிள் டிஜிட், அது அஞ்சு சீட்டு, ஆறு சீட்டு, ஒம்பது சீட்டு, இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் போயிட்டுருக்கு. ஸோ கூட இருக்கவங்க எவ்வளோ நாள் தான் சைலண்டாக இருப்பாங்க? அவங்களுக்கு ஒரு தாட் இருக்கணும், எங்களுக்கு அதிக சீட்டு வேணும். ஸோ இப்போ என்ன ஒரு விஷயம் வந்திருக்குன்னா, திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சம் வந்திருக்கு. காரணம் என்ன, விஜய் அவர்கள் வந்துட்டார், நம்ம இங்கே சீட்டு கொடுக்கலனா உடனே கோச்சிங்கன்னு பிடிங்கின்னு அங்கே போயிடுவாங்க. ஸோ இவங்களை தக்கவும் வச்சுக்கணும், இவங்க விஜய் அவர்கள் சைடு போகாமல் இருக்கவும் பார்த்துக்கணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைகள் பார்த்தீங்கன்னா இப்போ திமுக வந்திருக்கு. அதனால எல்லாருமே இப்போ நிறைய கூட்டணி கட்சிகள்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு, வாங்க தோளில் கை போட்டு எடுக்கிறாரு, நீங்கள் என் கூட இருங்க நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போ என்ன கேட்டாலும் கொடுத்துருவார் போல இருக்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா திமுக ஒரு அச்சத்தில் இருக்காங்க. ஸோ சீட்டு டிஸ்கஷன்லாம் வரும், எத்தனை சீட்டு எந்தெந்த பார்ட்டிக்கு எந்தெந்த கூட்டணிக்கு கொடுக்குறாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு பிளவு ஏற்படும். ஸோ விஜயண்ணனோட செல்வாக்கு அதுக்குள்ளே இந்த செப்டம்பர் டு டிசம்பருக்குள்ளே எல்லாருமே பார்க்க தான் போகிறாங்க. எல்லா கட்சிக்கும் தெரிய போகுது. இந்த மனிதர் கூட கை கோர்த்தா கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு மாற்றம் உருவாகுன்றது எல்லா கட்சிகளுக்கும் தெரிய போகுது. அப்போ புடிங்கின்னு வருவாங்க பாருங்க, எல்லாருமே புடிங்கின்னு வந்து விஜய் அண்ணன் கூட கை கோர்த்து டிசம்பருக்கு அப்புறம் எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் அறிவிப்பார் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட கூட்டணி. ஸோ அப்போ இந்த கணக்கு எல்லாமே மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக வெற்றி கழகம் ஆட்சிக்கு வருது உறுதின்றதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கூட்டணி பற்றி கேட்கறதுனால அது ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும் தான் இந்த விஷயத்தை இந்த இடத்துல சொல்கிறேன். அதுக்கப்புறம் மாநாடோட வேலைகள் பார்த்தீங்கன்னா மதுரையில் தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. நம்ம கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்கிற அதோட வேலைகள்லாம் முன்முறமாக நடந்துட்டுருக்கு. ரேம்பே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லாங்காக போட்டிருக்காங்க. அதாவது விக்கிரவாண்டியில் போட்டதை விட அதிகமாக போட்டிருக்காங்க. ஸோ அது எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்க போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த highway Thoothukudi to Madurai highway, Paraipalayam பாறைப்பட்டின்றது ஏதோ ஒரு இடத்துல தான் அந்த மாநாடு. ஏர்போர்ட்லேருந்து கிட்ட, ஏர்போர்ட்லேருந்து வெளியே வந்தோன்னே ரைட் ஹேண்ட் சைடு வரணும் தான் சொல்கிறாங்க, அங்கேருந்து கிட்டன்னு சொல்கிறாங்க. ஸோ பிரம்மாண்டமாக ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நான் ரீசெண்டாக நியூஸ் சேனலில் தான் பார்த்தேன். ஒரு ஃபேமிலி டூர் போகிற மாதிரி அந்த இடத்த வந்து பார்த்துட்டு அங்கே நின்று ஃபோட்டோ எடுத்து போஸ்ட் பண்ணுறாங்க. எங்கள் அண்ணனோட மாநாடு இங்கே தான் நடக்க போகுதுன்னு சொல்லி அங்கே இருக்கிற மீடியாவுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஃபேமிலி பார்த்தீங்கன்னா குழந்தைய கூட்டின்னு வந்து மாநாடு கிரவுண்டில் கேக் கட் பண்ணுறாங்க. ஸோ அந்த குழந்தை வந்து எனக்கு இந்த இடத்துக்கு வரணும், இங்கே பார்க்கணும்னு சொல்லி அந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ ஒரு மாநாடு நடக்குதுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் அந்த டாக் இருந்தால் பரவாயில்ல, ஒரு ரெண்டு மாதமாக பார்த்தீங்கன்னா மாநாடை பற்றி மக்கள் பேசுகிறாங்க. ஸோ இதுக்கு நடுவில், அதாவது விக்கிரவண்டிக்கு அப்புறம் இப்போ மதுரை மாநாடு வரைக்கும் நிறைய கேப் இருந்தது. அந்த கேப்பில் ஏகப்பட்ட பேர் மாநாடு பண்ணாங்க. ஏதாவது இந்த மாதிரி டாக் வந்ததா? கழுகு பார்வை வியூன்னு சொல்லி நியூஸில் போடுறாங்க, லோ ஆங்கிள்னு சொல்லி நியூஸில் போடுறாங்க, ரேம்பு ரெடியான நியூஸில் போடுறாங்க, பொதுச் செயலாளர் வந்தால் நியூஸில் போடுறாங்க, மக்கள் அங்கே வந்து பார்த்தா நியூஸில் போடுறாங்க. ஸோ ஒரு சென்சேஷனல் நியூஸாகவே நம்ம மாநாடு மாறிட்டு இருக்கு. மதுரை மாநாடு டூ பாயிண்ட் ஓ மிகப்பெரிய லெவலில் சிறப்பாக இருக்க போது. ரீசெண்டாக நியூஸில் அந்த இந்த கிளிப்பிங் ஒன்று பார்த்தா அந்த தண்ணிக்காக அவங்க போட்டிருக்காங்க. தண்ணிக்கு போட்டிருந்த அந்த குழாய் பார்த்தா யாரும் எந்திரிச்சு போகக்கூடாது. ஸோ எந்திரிச்சு போய் வரத்துக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், க்ரௌடு இருக்கிறனால அவங்க இருக்கிற இடத்துக்கே பைப்பை செட் பண்ணி குழாயை ஃபிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மெடிக்கல் மெடிக்கல் எமர்ஜென்சிக்காக ஒரு தனி டீம், கிட்டத்தட்ட ஐநூறு ஏக்கரில் இந்த விஷயம் நடக்க போகுது. ஃபுட்டுக்குன்னு தனி டிபார்ட்மெண்ட் பண்ணுறாங்களாம், பார்க்கிங்க்குன்னு தனி டிபார்ட்மெண்ட். எப்போவுமே விக்கிரவாண்டியில் நம்ம பண்ணோம், அதை விட டபுள் மடங்கு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நெரிசல் ஏற்படக்கூடாதுன்ற அளவுக்கு கிளியராக பண்ணுறாங்க. ஸோ இந்த நேரத்தில் ஒரு விஷயம் முக்கியமாக நம்ம வியூவர்ஸுக்கும் பொதுமக்களுக்கும் தெரியப்படுத்தணும். மாநாடு வரவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக வாங்க. ஸோ நிறைய பேர் நிறைய பேர் மாநாடுன்னு போது இது பாஸ் வச்சு கிடையாது, யார் வேணால் வரலாம், எத்தனை பேர் வேணால் வரலாம். ஸோ அப்படி இருக்கும்போது விஜயண்ணனோட ஃபேன்ஸும் தொண்டர்களும் தோழர்களும்லாம் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் இருக்காங்க. அவங்கள எப்படி வருவாங்க, எங்கேருந்து வருவாங்கலாம் தெரியாது. அந்த நேரத்தில் கரெக்டாக உள்ளே வரும்போது நிறைய சிக்கல்கள் ஏற்படலாம், நிறைய பிரச்சனைகள் ஏற்படலாம். எதிர்கட்சியிலேருந்தும் ஆளுங்கட்சியிலேருந்தும் நம்மளை சுற்றி இருக்கவங்க நெகட்டிவிட்டி பரப்புறதுக்குனே நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓரமாக உட்காந்து இந்த சரக்கு பாட்டிலை வச்சு கீழேருந்து ஃபோட்டோ எடுத்து தளபதி பேனரை காமிச்சு சோஷியல் மீடியாவில் பரப்புறதுக்கு போன வாட்டி பண்ணாங்க ஒரு டீம், அது நம்ம கண்டுபிடிச்சோம். அந்த மாதிரி டீம் இருக்குது. ஸோ பாத்ரூம் ஆண்ட ஏதாவது கம்ப்ளைண்ட் சொல்கிறதுக்கும், ஆனால் எல்லாத்துக்குமே பக்காவாக நம்ம ஏற்பாடு பண்ணிட்டோம். இருந்தாலும் குறை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு டீம் சுற்றிட்டு இருக்காங்க. அந்த டீம் வந்து பார்த்தீங்கன்னா காசை வாங்கிட்டு இதை நெகட்டிவாக பரப்பணும், இந்த கூட்டம் வந்து இந்த நெரிசலில் இது ஆச்சு அது ஆயிடுச்சுன்னு சொல்கிறதுக்கு ஏகப்பட்ட பேர் ரெடியாக இருக்காங்க. இன்னொரு நியூஸ் கேள்விப்பட்டேன், லாங்லேருந்து வர நிறைய பேரை வந்து தடுத்து நிறுத்தணும், உள்ள கூட்டம் சேரக்கூடாது, க்ரௌடு ஏறக்கூடாது, லட்சக்கணக்கில் மக்கள் வரக்கூடாதுன்றனால நிறைய மாவட்டத்தில் நிறைய மக்களை நிறுத்தத்துக்கான ஏற்பாடுகள்லாம் பிளான் பண்ணுறாங்களாம். ஸோ இங்கே ஊருக்குள்ளே போகக்கூடாது, மதுரைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு டீம் தனியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கிட்டு ஸோ பக்காவாக பிளான் பண்ணிக்கோங்க. நம்ம சைலண்டாக வரோம், நம்ம தலைவர் பேசுகிறத பார்க்குறோம், அதை என்ஜாய் பண்ணுறோம். மாநாடை வெற்றி மாநாடாக்குறது தான் நம்மளோட குறிக்கோள். ஸோ அதனால் இதை இங்கே சொல்கிறதுக்கு காரணம் என்ன, போன மாநாட்டில் நெகட்டிவ் பரப்புறதுக்கு நிறைய பேர் பிளான் பண்ணாங்க. ஏகப்பட்ட விஷயங்கள். பாத்ரூமை சாட்சி விட்டு ஒருத்தர் வீடியோ எடுத்துன்னு இருந்தாரு. நான் கேட்டேன், ஏன் பிரதர் சாட்சி விடுறீங்க? ஆமாம், பாத்ரூமே நீங்கள் சரியாக வைக்கலையே. ஏங்க நீ தானங்க அதை சாட்சி சாட்சி விட்டுட்டு வீடியோ எடுக்கிறீங்க, அது ஒழுங்காக தானே இருந்தது அப்படின்னு அவர் எதுவும் பேசாமல் ஃபோன் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா போன வாட்டி பார்த்தீங்கன்னா தட்டுப்பாடு ஏற்பட்டுச்சு, கூட்டம் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு வந்துச்சு. ஸோ டேங்கு காலியே தண்ணி வரல. ஸோ இந்த வாட்டி என்ன பண்ணிட்டாங்க, பெரிய டேங்க் ரெடி பண்ணிட்டாங்க. குழாய் செட் பண்ணி உட்கார்ற பாக்ஸுக்கே பார்த்தீங்கன்னா டேப் மூலியமாக தண்ணி வர மாதிரி, அதே மாதிரி வெயில் அதிகமாக இருந்தால் ட்ரோன் மூலியமாக தண்ணி இறக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம தலைவர் இந்த வாட்டி மாநாட்டில் மக்களுக்கு எந்த இடையூறும் வரக்கூடாது, அவங்க எந்த கஷ்டமும் படக்கூடாதுன்றனால பக்காவாக பிளான் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் ஐநூறு ஏக்கர் பார்க்கிங்க்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, மக்கள் வரத்துக்கும் டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது, அவர் நடந்து வரத்துக்கும் கிளியராக இருக்கிறதுனால பக்காவாக ஸ்டேஜ் பின்னாடியே பார்த்தீங்கன்னா முக்கியமான கார் விடுறதுக்குலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஒரு ஸ்பேஸ் தனியாக ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் போக போக நிறைய அப்டேட்ஸ் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன் மாநாடை பற்றி. ஸோ பார்ப்போம் இன்னும் வர வர அப்கமிங் டேஸில் என்னென்ன ஸ்பெஷல் ஸ்பெஷலாக இப்போ மாற்றுத்திறனாளிக்கு ஒரு குரூப்பு பிளான் பண்ணிட்டாங்க. அந்த சைடு ஒரு முந்நூறு பேர் போகிறதுக்கான வழிகள், லேடிஸ் வரத்துக்கான வழிகள், ஸோ ஜென்ஸ் வரத்துக்கான வழிகள் எல்லாத்துக்குமே. ஆனால் இதுக்கு முன்னாடி மாநாடுக்கும் நமக்கு நிறைய லிஸ்ட்டு கேட்கப்பட்டது, நம்ம பதில் கொடுத்தோம். அதனால் இந்த வாட்டி நம்ம ப்ரிப்பேராக இருந்துட்டோம், இதெல்லாம் கேட்பாங்கன்னு தெரியும். இந்த வாட்டி நமக்கு கிட்டத்தட்ட நிறைய கேள்விகள் கேட்டாங்க, வேறு எந்த மாநாடுக்கும் கேட்கலங்க, நமக்கு கேட்குறதா இந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. ஸோ எல்லாமே நம்ம பக்காவாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் இந்த மாநாடுக்கு எந்த அளவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக நான் சொன்ன இந்த கூட்டணி விஷயங்களை பற்றி நீங்கள் நான் சொன்னதை எப்படி நான் சொன்னது உங்களுக்கு கனெக்ட் ஆயிடுச்சா, இல்லை நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை எல்லாமே கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் உயிர் உள்ளவரே பேசிகிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.